அன்னைக்கு ஜூலை மாதம் 5ஆம் தேதி 2022 நேரம் அதிகாலை 2 மணிலிருந்து 2:25க்குள்ள இருக்கும். வீட்டில் இரண்டாவது மாடியில தன்னோட அம்மா அப்பா கூட தூங்கி கொண்டிருந்த தன்னோட சகோதரியோட அலறல் சத்தம் கேட்டு அவனோட அறையில தூங்கி கொண்டிருந்த அனுப் உத்தம் கண் விழிச்சி தூக்கத்திலிருந்து எழுந்திருக்கார். சகோதரி கோமால் சத்தம் போட்டு அழுது கொண்டே அனுப்போட அறைக்கு வந்து, அண்ணா சீக்கிரம் அம்மா அப்பாவுக்கு என்னாச்சுன்னு பாருன்னு சொல்றா. அனுப் அவசர அவசரமா அவங்க தூங்கி கொண்டிருந்த அறைக்கு போய் பார்க்கிறப்போ அங்க இரண்டு பேரோட உயிரும் முன்னாடியே போயிருந்தது. கழுத்து வெட்டப்பட்டு ரத்தம் அந்த அறை முழுவதும் வழிந்தோடிய நிலையில அவங்களோட சடலம் அங்க கிடந்திருக்கு. இது எப்படி நடந்திருக்கும் என்று புரியாத அனுப் அன்னைக்கு காவல்துறைக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு கதறி அழுது கொண்டிருந்த தன்னோட சகோதரிக்கு ஆறுதல் சொல்லி கொண்டிருக்கான். ஆனா அப்போ அந்த சகோதரனுக்கு இந்த இரட்டை கொலைகளை பக்காவா திட்டமிட்டு செய்து முடிச்சது தன்னோட சகோதரி என்பது அந்த நேரத்துல கண்டிப்பா தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. உத்தரப்பிரதேசத்துல கான்பூர் நகரத்துல முன்னா லால் குப்தாவோட குடும்பம் வாழ்ந்து வந்திருக்கு. குப்தாவுக்கு வயசு 61, அவரோட மனைவி ராஜ் தேவி அவங்களுக்கு வயசு 58. இவங்களுக்கு 30 வயசுல இருந்த அனுப் புத்தம் என்ற மூத்த மகனும் 25 வயசான கோமால் என்ற மகளும் இருந்திருக்கு. சில நாட்களுக்கு முன்னாடி தான் குப்தா விஜய் நகர்ல இருக்கிற துப்பாக்கி தொழிற்சாலை ஒன்றுல அவரோட மேற்பார்வையாளர் தொழில இருந்து ஓய்வு பெற்று வீட்டுக்கு வந்திருக்கார். 2017 அனுப் திருமணம் பண்ணி கொண்டிருக்கான். ஆனா திருமணம் பண்ணி 4 நாட்கள்லேயே மனைவிக்கு மனநல பிரச்சனை இருக்கின்றது தெரிய வந்ததுனால மனைவியை அவங்களோட பெற்றோர் வீட்டுக்கு அனுப்பி இருக்கான். இதனால இரண்டு குடும்பத்துக்கும் பெரிய பிரச்சனை இருந்து வந்திருக்கு. நீதிமன்றத்துல அனுப்போட விவாகரத்து வழக்கு போயிட்டு இருக்கிறதுனால கேஸ் முடிகிறதுக்கு அனுப் குடும்பத்துக்கிட்ட அவங்க பணம் தர சொல்லி கேட்டிருக்கிறாங்க. வழக்கை சீக்கிரம் முடிக்கிறதுக்காக குப்தாவும் பணம் தாரத்துக்கு சம்மதிச்சிருக்கார். இது சம்பந்தமா அனுப் மனைவியோட மூத்த சகோதரன் சுரேந்திராவும் இளைய சகோதரன் மாயங்கும் அடிக்கடி அனுப்பையும் குப்தாவையும் சந்திச்சு பணம் சீக்கிரமா தர சொல்லி மிரட்டி பிரச்சனை பண்ணி வந்ததா சொல்லப்படுகிறது. அன்னைக்கு குப்தா குடும்பத்துல எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சாப்பிட்டுட்டு படுக்கைக்கு போயிருக்காங்க. கோமால் அவங்க அம்மா கூட ஒன்னா கட்டில படுத்திருப்பா. குப்தா அதே அறையில தரையில படுத்துட்டு இருப்பார். இவங்களோட அறை இரண்டாம் தளத்துல இருக்கு. அனுப் முதலாம் தளத்துல இருக்கிற அவனோட அறையில தனியா தான் படுத்திருப்பான். அதிகாலையில கோமால் அலறிக்கொண்டு அறை கதவை தட்டின பிறகுதான் அம்மா அப்பா கொல்லப்பட்ட விஷயம் அனுப்புக்கு தெரிஞ்சிருக்கு. இரண்டு பேரும் அழுத சத்தம் கேட்டதுக்கு பின்னாடி தான் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கே விஷயம் தெரிஞ்சிருக்கு. காவல்துறைக்கு இந்த இரட்டை கொலை பற்றிய தகவல் சொல்லப்படுகிறது. அனுப்பும் கோமாலும் சரி அழுது கொண்டிருந்ததுனால காவல்துறைக்கு யார்கிட்ட இதை பற்றி கேட்கணும் என்று தெரியாம வந்தவங்க சில மணி நேரம் அங்கேயே காத்து கொண்டிருந்திருக்காங்க. முதல்ல அனுப் கிட்ட விசாரணையை தொடங்குறாங்க. அன்னைக்கு இரவு என்ன நடந்தது என்று அனுப் கிட்ட கேட்டப்போ குப்தா அன்னைக்கு இரவு சாப்பாடை முடிச்சிட்டு ஜூஸ் குடிச்சிட்டு பின்னாடி மயக்கம் வார போல இருக்குன்னு சொல்லிக்கொண்டே அவரோட அறைக்கு போய் சீக்கிரமே தூங்கி இருக்கார். அடுத்தது கோமால் கிட்ட விசாரிச்சப்போ அவ சொன்னது என்னன்னா, கூர்மையான ஆயுதங்களை வச்சிருந்த 3 பேர் அந்த அறைக்கு வந்ததாகவும், ஒருத்தர் தன்னை இறுக்கி பிடிச்சதோட தன்னோட வாயையும் பொத்தி கொண்டதாகவும், தன்னோட கண்ணுக்கு முன்னாடியே அம்மா அப்பாவை அவங்க கொன்னதா சொல்லி இருக்கா. அவங்க இறந்த பின்னாடி அந்த 3 பேரும் அங்கிருந்து தப்பி ஓடி இருக்காங்க. அவங்க போனதுக்கு பின்னாடி தான் கீழ்த்தளத்துல இருக்கிற தன்னோட சகோதரன் கிட்ட இந்த சம்பவம் பற்றி கோமால் சொன்னதா சொல்லி இருக்கா. இந்த கொலை சம்பவம் பற்றி காவல்துறை விசாரிச்சு பார்க்கிறப்போ பக்கத்து வீட்டுக்காரர் ஒருத்தரோட வீட்டுல சிசிடிவி பொருத்தப்பட்டிருக்கு என்பது அவங்களுக்கு தெரிய வருகிறது.
அன்னைக்கு போலீஸ் அதுல பதிவாகி இருக்கிற சிசிடிவி காட்சிகளை ஒவ்வொன்றா பார்த்துட்டு வரப்போ போலீஸுக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருந்திருக்கு. என்னன்னா கோமாலோட வாக்குமூலம் படி அன்னைக்கு ராத்திரி 3 பேர் வீட்டுக்கு வந்ததா சொல்லி இருப்பா. ஆனா அந்த சிசிடிவி காணொலியில ஒரு சந்தேக நபர் மட்டும்தான் அந்த வீட்டுக்கு வாரதும் போறதும் பதிவாகி இருந்திருக்கு. சிசிடிவில பதிவான காட்சிகளை வச்சு பாக்குறப்போ அந்த சந்தேக நபர் வீட்டுக்குள்ள போறதுக்கும் வேற எந்த வழிகளும் அங்க இருந்திருக்கல. அப்போ வீட்டோட பிரதான கதவை வீட்டுக்குள்ள இருக்கிற யாரோ ஒருத்தர் தான் திறந்திருக்கணும். இதனால அந்த சந்தேக நபர் உள்ள போக அது வசதியா இருந்திருக்கு. அந்த குறித்த சந்தேக நபர் இரவு 12:45 போல அந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கான். 1.5 மணித்தியாலங்களுக்கு பின்னாடி அதிகாலையில மறுபடியும் அந்த வீட்டை விட்டு வெளியேறி இருக்கான். போறப்போ அந்த சந்தேக நபரோட கையில சிவப்பு நிறத்துல ஒரு பையும் இருந்திருக்கு. இந்த சிசிடிவி காணொலியை வச்சு பார்க்குறப்போ அனுப்போ இல்லைன்னா கோமாலோ 2 பேர்ல ஒருத்தர் பொய் சொல்றாங்க என்பது காவல்துறைக்கு நிச்சயமா தெரிஞ்சிருக்கு. ஸோ இவங்க சொல்றதுல எது உண்மை எது பொய் என்பதை தெரிஞ்சு கொள்றதுக்கு 2 பேரோட மொபைல் போன்களை செக் பண்ணி பார்த்தப்போ அனுப்போட போன்ல இருந்து சந்தேகப்படுற விதமா அன்னைக்கு இரவு எந்த அழைப்புகளும் பண்ணப்பட்டிருக்கல. ஆனா கோமாலோட மொபைல் போன்ல இருந்து அன்னைக்கு 17 மணித்தியாலங்கள் 2 இலக்கங்களுக்கு தொடர்ந்து பேசி வந்திருப்பது தெரிய வருகிறது. அதுவும் கொலை நடந்திருக்கிறதா சொல்லப்படுற ஒரு நேரத்துல கூட கோமால் ஒருத்தரோட போன் பேசிட்டு இருந்திருக்கா. காவல்துறை கோமாலத்தான் சந்தேகப்படுறன்னு தெரிஞ்சு கொண்ட அனுப் காவல்துறைக்கு ஒரு தகவலை சொல்றார். அதாவது அன்னைக்கு இரவு எல்லாரும் சாப்பிட்டு தூங்க போறப்போ கோமால் போட்டிருந்த துணியும் நள்ளிரவு சம்பவம் முடிஞ்சதுக்கு பிறகு அவ போட்டிருந்த துணியும் வேற வேறையா இருந்திருக்கு. கோமால் தூங்குற அறையில அவளோட துணிகள் எதுவும் இருந்திருக்காது. வளமையா இரவுல போடுற அதே துணியோட தான் காலையில வரைக்கும் இருப்பா. ஆனா அன்னைக்கு மட்டும் அப்படி இருக்கல. அனுப்போட இந்த தகவலுக்கு பிறகு போலீஸ் வீடு முழுவதும் கோமால் அன்னைக்கு இரவு போட்டிருந்த துணியை தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த துணி வேறொரு அறையிலிருந்து கிடைக்குது. அதுல இரத்தக்கரைகள் படிந்திருக்கிறதும் தெரிய வருகிறது. அந்த துணியை காவல்துறை தடயவியலுக்கு அனுப்பிட்டு கோமால கைது பண்ணி காவல் நிலையத்துக்கு கூட்டிட்டு வராங்க. கோமால் கிட்ட விசாரணை கடுமையாகுது. காவல்துறையோட விசாரணையை தாக்கு பிடிக்க முடியாத கோமால் அன்னைக்கு நடந்த உண்மைகளை ஒவ்வொன்னா சொல்ல ஆரம்பிக்கிறார். கோமால் குப்தா மற்றும் ராஜ்தேவி தம்பதிக்கு உண்மையாக பிறந்த குழந்தை இல்லை என்றும் குப்தா ராஜ்தேவி தன்னை தத்தெடுத்து வளர்த்ததாகவும் இந்த உண்மை ஒரு வருடத்துக்கு முன்னாடி தான் தனக்கு தெரிய வந்ததாகவும் சொல்லியிருக்கா. குப்தா ராஜ்தேவி தம்பதிக்கு அனுப் பிறந்த பின்னாடி அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை வேணும் என்று ஆசைப்பட்டிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு பெண் குழந்தை பிறக்காது என்று தெரிஞ்சதும் குப்தா தன்னோட தம்பி ராம் பிரகாஷ் கிட்ட இருந்த 2 குழந்தைகள்ல ஒரு பெண் குழந்தைய தத்தெடுத்திருக்கார். ஆனா கோமாலோட கூட பிறந்த மற்ற சகோதரி இந்த உண்மையை கோமால் கிட்ட சொல்லியிருக்கா. இது தெரிய வந்த பின்னாடி முன்னாடி நடந்த சில விஷயங்களை கோமால் தன்னோட தொடர்பு படுத்தி பார்க்க ஆரம்பிக்கிறா. அதாவது கோமால் சொல்ற எதையுமே அவங்க அப்பா அம்மா கேட்டுக்கொள்றதில்லை. கோமால் தனக்கு பிடிச்சு கேட்கிற எதையும் அவங்க பண்றதும் இல்லை. இது எல்லாமே தான் தத்து பிள்ளை என்பதனால மட்டும்தான் நடந்திருக்கு என்று கோமால் தனக்குத்தானே யோசிச்சு முடிவு பண்ணியிருக்கா. தன்னோட வளர்ப்பு பெற்றோரை அதிகமா வெறுக்கவும் ஆரம்பிச்சிருக்கா. இப்படி இருக்கிறப்போ குப்தா குடும்பம் ஒரு நாள் அவங்க சொந்தக்காரங்க திருமணம் ஒன்றுக்கு போயிருக்காங்க. அங்க வச்சு தான் கோமால் ராகுல் என்ற ஒரு நபரை சந்திக்கிறா.
ஆரம்பத்துல இன்ஸ்டாகிராம்ல பேச தொடங்கியவங்க நட்பு பின்னாடி காதலா மாற்றம் அடையுது. கோமால் தன்னோட காதல் விஷயத்தை பெற்றோர்கிட்ட சொல்லி ராகுல திருமணம் பண்ணி வைக்க சொல்லி கேட்டிருக்கா. ஆனா ராஜ் தேவி அதுக்கு மறுப்பு சொல்லியிருக்காங்க. ராகுல் தூரத்து உறவு முறை பையன், அதனால திருமணம் பண்றதுக்கு கோமாலுக்கும் ராகுலுக்கும் உறவு முறை பொருத்தமில்லை என்று சொல்லி ராஜ் தேவி கோமாலுக்கும் ராகுலுக்குமான திருமணத்துக்கு மறுப்பு சொல்லியிருக்கா. கோமால் ராகுல் காதல் தீவிரம் அடைஞ்சு போயிருக்கு. இதனால குப்தா கோமாலுக்கு வேற திருமணம் பண்ணி வைக்கிறதுக்காக வரம் பார்க்க ஆரம்பிக்கிறார். தன்னோட கல்யாணத்துக்காக அவங்களோட அம்மா அப்பா மாப்பிள்ளை பார்க்குற விஷயத்த கோமால் ராகுல் கிட்ட சொல்லியிருக்கா. ஒரு மாசத்துக்கு முன்னாடி அனுப் மச்சான்கள், அதாவது அனுப் மனைவியோட சகோதரர்கள் அனுப் விவாகரத்து விஷயமாகவும் அதுக்கு தர வேண்டிய பணம் சம்பந்தமாகவும் வீட்டுக்கு வந்து பிரச்சனை பண்ணினத்தோட கோமால் குடும்பத்தை கொலை பண்றதா சொல்லி மிரட்டிட்டு போனது அவளுக்கு ஞாபகம் வந்திருக்கு. இதனால லால் குப்தாவையும், அதாவது அவளோட வளப்பு அப்பாவையும் வளப்பு அம்மாவான ராஜ் தேவியையும் கொல்ல திட்டம் போட்டிருக்கா. அவங்கள கொன்னுட்டு பழிய அனுப்போட மச்சான் மேல போட்டுடலாம், பின்னாடி இரண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கலாம் என்று ராகுல் கிட்ட சொல்லி இருக்கா. இந்த பிளானுக்கு ராகுல் அவனோட தம்பி ரோஹித்தையும் ஒன்னு சேர்த்திருக்கான். ராகுல் அப்ப மும்பையில வேலை விஷயமா இருந்ததுனால அவனால அன்னைக்கு அங்க வர முடியாம போயிருக்கு. ஜூலை 5, 2022 அவங்க திட்டம் போல அன்னைக்கு ராத்திரி சாப்பாடு முடிஞ்சதுக்கு பிறகு மயக்க மருந்து கலக்கப்பட்ட ஜூஸை கோமால் எல்லாருக்குமே கொடுத்திருக்கா. அனுப்புக்கு அதோட சுவை பிடிக்காததுனால அவன் அதிகமாக அதை குடிக்காம அவனோட அறைக்கு தூங்க போயிருக்கான். அதுபோல குப்தா ராஜ்தேவியும் குடிச்சிட்டு தூங்க போயிருக்காங்க. தூக்கத்திலேயே மயங்கி போயும் இருக்காங்க. ஸோ இந்த எல்லாத்தையுமே அன்னைக்கு இரவு ராகுல் கிட்ட போன்ல கோமால் சொல்லிக்கொண்டே இருந்திருக்கா. எல்லாரும் தூங்கினதுக்கு பின்னாடி ராகுல் ரோஹித்துக்கு ஃபோன் பண்ணி அந்த வீட்டுக்கு போக சொல்றான். அங்க வந்த ரோஹித்துக்கு வீட்டு கதவை கோமால் தான் உள்ளே இருந்து திறந்து விட்டுருக்கா. அந்த அறையில தூங்கி கொண்டிருந்த குப்தாவோட கழுத்தை ரோஹித் தான் வெட்டி இருக்கான். ஆனா அவனுக்கு ரொம்பவே படபடப்பு ஏற்பட்டதுனால அதை பாதியிலேயே நிறுத்தி இருக்கான். இரத்தம் அதிகமா போனதுனால குப்தா இறந்து போயிருக்கார். குப்தா இறந்ததுக்கு பின்னாடி கோமால் தான் அதே கத்தியை வச்சு ராஜ்தேவியோட கழுத்தை வெட்டி கொண்டிருக்கா. இரண்டு பேரும் இறந்த பின்னாடி அனுப்ப கொல்றதுக்காக அனுப் அறைக்கு போயிருக்காங்க. ஆனா அனுப் அறை உள்ள பூட்டப்பட்டிருந்ததுனால கோமாலுக்கும் ரோஹித்துக்கும் என்ன பண்றதுன்று புரிஞ்சிருக்கல. இதனால அனுப்ப கொல்றதுக்கான பிளானை கைவிட்டுட்டு அதிகாலை 2:15 போல ரோஹித் அங்கிருந்து கிளம்பி இருக்கான். பின்னாடி கோமால் அவளோட துணியை மாத்திட்டு முன்னாடி சொன்னார் போல ஒன்றும் தெரியாதது போல நாடகம் ஆடி இருக்கா. கோமால் குற்றத்தை ஒப்புக்கொண்டதுக்கு பின்னாடி கோமால், ராகுல், ரோஹித் 3 பேரையும் காவல்துறை கைது பண்ணி மாவட்ட நீதிமன்றத்தில் ஆஜர் பண்ணி சிறையில் அடைச்சிருக்காங்க. இப்படித்தான் கான்பூர் இரட்டை கொலை வழக்கு முடிவுக்கு வந்திருக்கு.